வணக்கம், welcome to Pathu Vlogs. So இந்த வீடியோவில் நம்ம இந்தியாவோட மிக அற்புதமாக ஆன்மீக ரீதியாகவும் கட்டடக்கலை ரீதியாகவும் ரொம்ப சிறப்பான ஒரு கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுதான் வந்து பூரி ஜெகநாதர் கோவில். இந்த பூரி ஜெகநாதர் கோவிலோட மறைக்கப்பட்ட ரகசியங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் முடிவில் நீங்கள் வந்து இந்த கோவிலோட மேன்மையை தெரிஞ்சுப்பீங்க. பல ஆச்சரியம் வந்து உங்களுக்கு ஆச்சரியத்திலே மூழ்கிடுவீங்க இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க கேட்டீங்க அப்படின்னா. ஸோ இந்த கோவிலோட அடிப்படை அறிமுகம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இந்த கோவில் வந்து ஒடிசா மாநிலத்தில் பூரி ஜெகநாதர் கோவில் இந்தியாவில் புனித திருத்தலங்களில் ஒரு ஒரு கோயிலாக இருக்கும். இந்த கோயில் வந்து சரணாலயங்களில் ஒன்று. ஆண்டுதோறும் வந்து இங்கே வந்து ரத யாத்திரை வந்து ரொம்ப பிரபலமான ஒரு விஷயம் இந்த பூரி ஜெகநாதர் கோவிலில். இந்த கோயிலில் நடக்கிற சில விஷயங்கள் விஞ்ஞானமாகவும் சரி தர்மத்துக்கும் சரி புரிஞ்சு கொள்ள முடியாத அளவுக்கு ஒரு நம்மளுக்கு நம்மளை குழப்பத்தில் கொண்டு போய் நிற்க வைக்கிற மாதிரி ஒரு பல ஆச்சரியமான விஷயங்கள் இந்த கோவிலில் இருக்குது. ஸோ அதில் முதல் ஆச்சரியம் என்னன்னு பார்க்கலாம். முதல் ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, காற்றை எதிர்த்து பறக்கும் கொடி. ஸோ முதலாவது ரகசியம் ஆக்சுவலி இந்த கோவில் கோபுரத்தில் மீது கொடிமரத்தில் கோப கோபுரத்தில் இருக்கிற பறக்கின்ற கொடி வந்து எந்த பக்கம் காற்று வீசினாலும் அது வந்து காற்றை வந்து எதிர்த்த புறமாக தான் பறக்குமா. எந்த பக்கம் காற்றடிச்சாலும் காற்றை எதிர்த்து பறக்குமா கொடி. ஸோ இது வந்து ரொம்ப இயற்கைக்கு எதிரான விஷயம். ஸோ இது வந்து வல்லபர்மா அப்படின்னு ஒரு அரசரால் கட்டப்பட்ட இந்த கோயில் மீதில் பறக்கிற கொடி வந்து நம்மளோட நம்பிக்கைகள் கேள்விகளுக்கெல்லாம் ஒரு அப்பாற்பட்ட ஒரு அதிசயமாக இருக்காம். ஸோ ரெண்டாவது ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பறவைகளே இல்லையா. ஸோ அடுத்த அதிசயம் இது ஆக்சுவலி கோயில் மேலே வந்து பறவைகள் வந்து உட்காரவே உட்காராதான். இந்த கோயில் பகுதியில் எப்போதும் வந்து வானத்தில் வந்து பறவைகளை நீங்கள் பார்க்கவே முடியாதாம். இதுக்கு என்ன காரணம், இது என்ன ரகசியம் இதுக்கு பின்னாடி அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் வந்து ஒரு பெரிய மர்மமாகவே இருக்காம். ஸோ அடுத்த அதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சக்கரக்குழி ஒளி. ஸோ இந்த கோயிலில் உள்ள நீலகண்டா சக்கரக்குழி, நீல சக்கரா அப்படின்னு சொல்லுவோம். அது ஒரு ஒரு வெள்ளி சக்கரமா. ஸோ இந்த சக்கரத்தில் மீது எங்கிருந்து நீங்கள் பார்த்தாலும் அது வந்து உங்களை பார்க்குற மாதிரியே இருக்குமா அந்த சக்கரம். அது போலவே அந்த சக்கரத்தில் பின்னா பின்னாடி பக்கம் நீங்கள் போய் நின்னா கூட அது நம்மளை தொடர்ற மாதிரியே இருக்குமா. That is தொடர்ற மாதிரியே இருக்குமா. ஸோ இதை இதை வந்து ஆக்சுவலி இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஆங்கிள் இல்யூஷன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து பல கலைஞர்களால் அற்புதமாக உருவாக்கின ஒரு விஷயம் இது ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு அடுத்த அதிசயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கோயிலில் வந்து சுமார் இருபது லட்சம் பக்தர்களுக்கு வந்து உணவு தயாரிக்கிறாங்களாம் டெய்லி. பரிமாறும் போது அந்த அளவுக்கு கிணறு இருக்காம், பாத்திரம் இருக்காம், சமையலறை எல்லாமே வந்து பாரம்பரியமான கைவினை பொருட்களாக தான் இருக்குமா அங்கே இருக்கிற சாமான் எல்லாமே. ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பான விஷயம். என்னன்னா, இந்த சா சாப்பாட்டில் இந்த பிரசாதத்தில் வந்து எத்தனை பேர் வந்தாலும் உணவு வந்து குறையவே குறையாதாம். அதே சமயம் சம்டைம்ஸ் வந்து பக்தர்கள் குறைவாக கோயிலுக்கு வந்தாலும் உணவு வந்து மிஞ்சியே போகாதாம் இந்த கோவிலில். ஸோ இது வந்து இது ஒரு தெய்வீக கணிப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வேற என்னன்னு நம்ம சொல்ல முடியும் இல்லையா? ஸோ எவ்வளோ பேர் வந்தாலும் சாப்பாடு பத்தாமல் போகாது. வந்து பக்தர்கள் கம்மியாக இருந்தாலும் அந்த பிரசாதம் வந்து வீணாகிறது இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு பெருமாள் வந்து அவ்வளோ அழகாக வந்து ஒரு விஷயம் ப இது பண்ணிட்டு இருக்காருன்னா, இது என்னன்னு நம்ம சொல்றது இல்லை, நமக்கு நம்ம சக்தி அறிவுக்கெல்லாம் மீறின ஒரு விஷயம். அதுக்கப்புறம் வந்து கடல் சத்தம் இல்லையா அடுத்த அதிசயம். ஸோ இந்த கோயில் வந்து ரொம்ப கடற்கரைக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆனால் கோயிலுக்குள்ளே நுழையும் போது மட்டும்தான் நம்மளால அந்த கடலோட அலையோட சத்தத்தை நம்ம கேட்க முடியுமா. நீங்கள் அந்த கோயில் வாசல்ல இருந்து உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா கடல் சத்தம் மாயமாயிடுமா. ஒரு துளி கடல் சத்தம் கூட உங்கள் காதில் விழவே விழாதாம். மீண்டும் நீங்கள் அந்த கோயிலேருந்து வெளியில் வந்தால் மட்டும்தான் அந்த கடல் சத்தம் உங்களுக்கு கேட்குமா. இது வந்து என்ன, இது வந்து இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா ஸ்பாட் அப்சார்ப்ஷன் அப்படின்னு ஒரு அரிய நிகழ்வா இது. ஸோ இதை பற்றி நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ வரைக்கும் இதுக்கான ஆன்சர் தெரியல. அண்ட் அடுத்த ர ரகசியம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா மர ரகசியமாக ஜெகநாதர். அப்புறம் ஆக்சுவலி இந்த கோயிலில் மூணு பேர் இருக்கா, மூணு பெருமாள். ஜெகநாதர் இருக்கார், அதுக்கப்புறம் வந்து பலராமர் இருக்கார் அவரோட தம்பி, அப்புறம் சுபத்ரா. இவ மூணு பேரும் தான் வந்து மும்மூர்த்திகளாக அங்கே இருக்காங்க. ஆனால் இது வந்து சாத் அந்த அந்த உருவம் வந்து சாதாரண மரத்தில் பண்ணது இல்லையா, அது ஒரு தெய்வீக மரம் மரமாக. ப பதினாலு பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மூர்த்திகள் வந்து மர சறுக்கால மாற்றப்படுறாங்களாம். ஆனால் வந்து இப்போ வரைக்கும் இந்த மரங்கள் வந்து என்ன சொல்கிறது, இந்த மரம் வந்து என்ன மரம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கடுமையான ரகசியமாக இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியாதாம். ஸோ இதன்படி இந்த பூரி ஜெகநாதர் கோயில் வந்து ஒரு ஆன்மீகம் தெய்வீக மையம் மட்டும் இல்லாமல் ஒரு என்ன சொல்ல அறிவியலுக்கும் மரபுக்கும் இடையே உள்ள ஒரு பாலமாகவும் இந்த கோவில் இருக்குது. ஸோ இந்த இந்த கோவில் வந்து ஒவ்வொரு கட்டுமானமும் மரபு மர்மம் நம்மை வந்து வியப்பில் வந்து நம்மளை கொண்டு போய் விட்டுருது. ஸோ நீங்கள் ஒரு முறையாவது இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா இது ஒரு வாழ்க்கை அனுபவமாக நமக்கு மாறும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட இந்த வீடியோஸை ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே இந்த மாதிரியான ஒரு ஆன்மீக ரகசிய விஷயங்களுக்காக கண்டிப்பாக என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறந்துடாதீங்க. Thank you so much. Bye.